வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக்குங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கிளினிக் ஒரு அம்மா வந்தாங்க. ரொம்ப மூச்சு திணறலாக இருக்குது, எனக்கு மூச்சே விட முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது, எனக்கு அப்படியே உயிரே நின்று போகிற மாதிரி இருக்குது, ஒரே படபடப்பாக இருக்குது, தூக்கங்கிறது வரவே மாட்டுது, ஏஞ்சி ஏஞ்சி உட்காந்துக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வலது பக்கம் ரைட் சைடில் படுத்தால் தான் இந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது, லெஃப்ட் சைடில் படுத்தா ஓகேவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆஸ்மா கம்ப்ளைண்ட்டாகவே இருந்தாலும், அதாவது அவங்க வந்து இடது பக்கம் படுத்தா நல்லா இருக்குது, வலது பக்கம் படுத்தா தான் இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, ஒரு பொட்டு கூட எனக்கு தூக்கமே வரமாட்டுது, முழிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது சுவாச கோளாறுகள் பிரச்சனையாக இருக்கட்டும், அதாவது ஸ்லீப் அப்னியா அந்த மாதிரியான தூக்க குறைபாடுகளாக இருக்கட்டும், எல்லா கம்ப்ளைண்ட்டும் ஏன் வலது பக்கத்தில் அதிகமாகுது அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ வலது பக்கம் படுத்தா ஆகிறது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஆகும். ஏன்னா நம்ம வலது பக்கம் படுக்கிறப்போ நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நிறையவே நமக்கு வரும். அதாவது சயின்டிஃபிக்கல் ரீசன், இது சைக்காட்ரிக் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். மனசில் ஒரு குழப்பம், டிப்ரெஷன், ஒரு மாதிரி ஒரு சோர்வு, டயர்ட்னஸ் எல்லாமே இருக்கிறதுனால தூக்கம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வலது பக்கம் படுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான தமனிகள், நரம்புகள்லாம் ஒரு அழுத்தம் கொடுக்கறதுனால, ரத்த ஓட்டத்தில் ஒரு பிரச்சனைகள் வர்றதுனால நம்ம கை கால்கள்லாம் மறுத்து போதலான பிரச்சனைகள், அதாவது நம்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் இல்லாமல் ஒரு கூச்ச உணர்வு, அந்த மாதிரியான பிரச்சனைகளும் நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்னென்னா நம்ம வலது பக்கம் படுக்கிறதுனால நம்ம முக்கியமான நரம்புகளையும் தமனிகளையும் அழுத்துறதுனால பிளட் ஃப்ளோ வந்து கம்மியாகும் அப்படிங்கிறதும் ஒரு உண்மைதான். அதுக்கப்புறம் இப்போ ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆன நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம், அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வலது பக்கம் படுத்தா நிறைய டிஸ்டர்ப் ஆகும். அவங்களுக்கு நிறைய ஏப்பம் வரும். அந்த லவுடு எரக்டேஷன் சொல்லுவாங்க, சத்தமாக ஏப்பம் வர்றது, நெஞ்சில் வந்து ரிகர்ஜிடேஷன், செரிமானம் ஆகாமல் நெஞ்சிலே வந்து எதுக்களிச்சு வர்றது, அவங்களுக்கு அந்த மாதிரி உபாதைகள் நிறைய வயிற்று உப்பசமான பிரச்சனைகள் வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் உள்ளவங்களுக்கு வந்து வலது பக்கம் படுக்கிறதுனால வரும். முக்கியமாக நம்ம வலது பக்கம் படுக்கிறதுனால இன்னும் என்ன கம்ப்ளைண்ட் வரும்னா, இப்போ நம்ம நுரையீரலுக்கு போகிற அந்த காற்றோட்டம், அந்த ஆக்சிஜன் ஃப்ளோ கம்மியாகிறதுனால, அது ரத்த ஓட்டம் கம்மியாகிறதுனால அவங்களுக்கு மூச்சு திணறல் மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஆஸ்மா அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்டுகள் வந்து அதிகமாகும். இருமல் வந்து ஸ்டிமுலேட் ஆகி இருமல் வந்து ஜாஸ்தியாக வரும். இதெல்லாம் வந்து வலது பக்கம் படுக்கிறதுனால வர்றது. அப்போ நம்ம இதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணலான்னு பார்க்குறோன்னா, நம்ம வலது பக்கம் படுக்கிறப்போ நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஒரு தலகாணியை வச்சு, இப்போ ஒரேடியாக நம்ம லெஃப்ட் சைடும் படுக்க முடியாது இல்லையா, அப்போ நேராக படுக்கிறது, அதாவது முதுகை ரெஸ்ட் பண்ணி நம்ம நேராக படுத்துக்கிறது, இல்லை நம்ம வலது பக்கம் தான் படுக்கணும், எனக்கு ரொம்ப அன்ஈஸியாக இருக்குது, லெஃப்ட் சைடே படுத்துட்டு இருக்கோம்னா ஒரு தலகாணியை வச்சு சப்போர்ட் பண்ணிக்கிறது.
அந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணலாம். இல்லை படுக்கிறதுக்கு முன்னாடி தியானம் மாதிரி அதெல்லாம் பண்ணிட்டு நம்ம படுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த தூக்கம் இல்லாத பிரச்சனைகள் வராது, அந்த மூச்சு திணறல் பிரச்சனைகள்லாம் வராது. மூச்சு பயிற்சிங்கிறது முக்கியமான ஒன்று. இப்போது அந்த அம்மா சொன்னாங்க, இதெல்லாம் நான் மனசில் வச்சு இப்போ அவங்க வலது பக்கம் படுத்தாதான் அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் அதிகமாகுதுங்கிறப்போ ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா ஹோமியோபதியில் left sided medicine, right sided medicine அப்படின்னு தான் இருக்கும். எல்லா மெடிசனுமே பார்த்தீங்கன்னா ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலைசேஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. பர்சனுக்கு பர்சன் மெடிசன் மாறும். இப்போ சாதாரண சளி அப்படி ஆஸ்மா அப்படின்னு தான் வருவாங்க. ஆனால் எல்லா பேஷண்ட்டுக்கும் ஒரே மாதிரியான மெடிசன் நம்ம கொடுக்க மாட்டோம். பேஷண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் மெடிசன் வரும். அது அவங்க வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம லெஃப்ட் சைடில் படுத்தா அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு லெஃப்ட் சைடட் மெடிசன், இப்போ ரைட் சைடில் படுத்தா அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம ரைட் சைடட் மெடிசன் எது அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து கொடுப்போம். அப்போது ரைட் சைடில் படுத்து அக்ரவேட் ஆகுது அப்படின்னா ரைட் சைடட் அக்ரவேஷன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹோமியோபதியில் செலக்ட் பண்ணி அந்த அம்மாவுக்கு நான் ஒரு 15 டேஸ் மெடிசன் கொடுத்து விட்டேன். மெடிசன் கொடுக்குறப்போ அவங்க 15 டேஸ் கழித்து திருப்பி வந்து இருமல் கம்மியாக இருக்குது, எனக்கு வந்து தூக்கம் கொஞ்சம் நல்லா இருக்குது, பட் வந்து மூச்சு திணறல் ஸ்டில் இன்னும் இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த அம்மாவோட மெடிசனை வந்து நான் எந்த விதமான சேஞ்சஸும் பண்ணாமல் திருப்பியும் அதே டோஸை ரிப்பீட் பண்ணி இன்னும் ஒரு 15 டேஸ் சாப்பிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மூச்சு பயிற்சிகள்லாம் பண்ணிக்கோங்கம்மா, ஒரு தலகாணியை வந்து சப்போர்ட் பண்ணி படுத்துக்கோங்கன்னு சொல்கிறப்போ அவங்க அடுத்த 15 டேஸ் கழித்து வர்றப்போ அவங்களுக்கு மூச்சு திணறல் பிரச்சனை இல்லவே இல்லை. அந்த ஆஸ்மா மாதிரியான கம்ப்ளைண்ட் வந்து அவங்க இல்லை, எனக்கு வந்து நல்லா சரியாக இருக்குது, எனக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து 5 to 6 வருஷமாக இருக்குது, பட் வந்து இந்த 1 மந்தில் வந்து நான் நல்லா ஃபீல் ஃப்ரீ, நல்லா அதை ஃபீல் பண்ணுறேன், எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது உடம்பு, எனக்கு நல்லா தூக்கம் வருது, எனக்கு மூச்சு திணறல் கம்ப்ளைண்ட் இல்லை, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏப்பம் சாப்பாடு செரிக்காமலாம் இருக்கும் நைட்டில், அதனால் நான் முக்கால்வாசி சாப்பிடாமலே படுத்துருவேன், இப்போ எனக்கு அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இல்லை, நல்லா குறைஞ்சிருக்கு, இன்னும் எத்தனை மாதம்னாலும் பரவாயில்ல, நான் மெடிசன் எடுத்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிக்கிறேன், ஏன்னா எனக்கு வந்து இது பெரிய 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 கடவுள் கிஃப்ட் மாதிரி இருக்குது, ஏன்னா எனக்கு திருப்பி வந்துடக்கூடாது, நான் இப்போ தான் ஒரு 10-15 நாளாக நல்லா தூங்குறேன், நிம்மதியாக இருக்கிறேன், எனக்கு திருப்பி வந்துட்டால் அந்த அவஸ்தையை என்னால் தாங்க முடியாது, அதனால் நீங்கள் எத்தனை மாதம் சொன்னாலும் மெடிசன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு பேஷண்ட் சொன்னாங்க. இப்போ நான் இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வந்து ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன கம்ப்ளைண்ட்ஸ் பேஷண்ட் வந்து வாய் வழியாக சொல்கிறாங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஹனிமன் சார் வந்து அவ்வளோ அழகான மெடிசன்ஸ்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போது நம்ம இதை பார்த்துட்டோம். இப்போ வலது பக்கம் நம்ம படுத்தோம்னா இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அதனால் வந்து இந்த வலது பக்கம் படுத்தா தொந்தரவு வர்ற எல்லாருமே வந்து இதெல்லாம் கருத்தில் கொண்டு நம்ம வந்து இந்த மூச்சு பயிற்சி பண்ணுறது, தலகாணி வச்சுக்கிறது, கொஞ்சம் தியானம் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பண்ணோன்னா வலது பக்கம் படுத்தோம்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராமல் நம்ம தடுத்துக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.